உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
காதல் வயப்படுறது இதெல்லாம் வந்து எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உண்மையிலேயே இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
வாஸ்து ரீதியாக பார்த்தோம்னா வடமேற்கு மூலையில் அந்த உள் மூலையில் படிக்கட்டு இருந்தால் காதல் திருமணம். அந்த வீட்டில் வடமேற்கில் படிக்கட்டு இருந்திருக்கும், அந்த வீட்டில் வடமேற்கில் பாத்ரூம் போட்டிருப்பாங்க, அந்த வீட்டில் வடமேற்கில் படிக்கட்டுக்கு கீழே ஒரு பாத்ரூம் இருந்திருக்கும். இதெல்லாம் இருந்தால் காதல் திருமணம். இல்லை அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தைக்கு அன்பு செலுத்தலைன்னா அங்கே காதல் திருமணம் நிச்சயமாக உண்டு. மேஷராசி, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மேஷ லக்னம் மேஷ ராசியை லவ் பண்றது வேஸ்ட். ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தை லவ் பண்ணிடலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க நிச்சயமா லவ் பண்ணியிருப்பாங்க.
சடனாக அந்த தொழிற்சாலையை இழுத்து மூடி இருப்பாங்க, சீல் வச்சிருப்பாங்க. இதற்கு என்ன வாஸ்து குறைபாடு தான் காரணமா?
காம்பவுண்ட்ல பிரச்சனைனாலே தொழிற்சாலை இழுத்து மூட வேண்டியதுதான். அல்லது தென்கிழக்குல கொஞ்சம் இழுத்துருப்பான், ஏதாவது இபி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்கும். நம்ம jathagam த்துல கர்மதோஷம் இருக்கு, 1 4 7 10 சனி இருக்காரு, ஆட்சியில உச்சத்துல சனி இருக்காரு, அது கூட வந்து ராகுவும் கேதுவும் சேர்ந்துருச்சு, விஷ கர்ம தோஷம், எங்க போனாலும் எடுக்கல. நான் வந்து 10 தடவை காளாஸ்திரி போயிட்டேன், 10 தடவை திருநாகேஸ்வரம் போயிட்டேன், சிறுவாபுரி முருகன் கோவிலே பக்கத்திலே பாய் போட்டு படுத்து தூங்கிட்டேன், எனக்கு நடக்கல. கால பைரவர்கிட்ட உத்தரவு வாங்கணும் நான் காசிக்கு வரேன்னு, இல்லைன்னா டிக்கெட்டே போட முடியாது. கால பைரவர்கிட்ட மனசார வேண்டி காசிக்கு வரேன்னு வேண்டி காசிக்கு போயிட்டு காசி விஸ்வநாதரை, விசாலாட்சியை, அன்னபூரணியை ஈவினிங் 6 o'clock Dashashwamedh காட்டில் கங்கா ஆரத்தியை பார்த்துட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வாஸ்து நிபுணர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம். ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, ஒரு வீட்டில் காதல் திருமணம் இப்படிதான் நடக்கும், நிறைய பேர்கிட்ட உங்களுடைய அனுபவத்தைன்னு. இந்த காதல் திருமணம், காதல் வயப்படுறது இதெல்லாம் வந்து எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உண்மையிலேயே இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமான விஷயம் மேடம். என்னென்னா வாஸ்து ரீதியாக பார்த்தோம்னா வடமேற்கு மூலையில் அந்த உள் மூலையில் படிக்கட்டு இருந்தால் காதல் திருமணம். வடமேற்கு மூலையில் வெளி மூலையில் படிக்கட்டு போட்டு அந்த படிக்கட்டை க்ளோஸ் பண்ணால் காதல் திருமணம். வடமேற்கு மூலையில் வடக்கு தெருக்குத்து அப்படின்னா அந்த வீட்டு பொண்ணை ஈஸியாக லவ் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஏன்னா இந்த ஒரு கேள்வி கேட்கறதுக்குன்னா ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் அந்த பெண்ணை கேட்டு தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணாங்க. மண்டபத்துக்கு போய் அந்த நாளை இவங்கெல்லாம் மண்டபத்துக்கு போயிட்டாங்க, பொண்ணு காண போயிட்டா.
காதல் திருமணம் போய் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப பெரிய ஒரு அவமானத்துக்கு உள்ளானாங்க. பணச்சேதம், பொருள் சேதம், அவமானம். ஸோ இது வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தனால தான் நடந்திருக்குமா?
நிச்சயமா நடக்கும். இது மாதிரியான அமைப்பு அவங்க வீட்டில் இருக்கும். இப்போ நீங்க வாஸ்துவை விட்டுருங்க, ஜாதகத்தையும் விட்டுருங்க, ஒரு வீட்டில் அன்பின் குறைபாடு தான் அந்த குழந்தைகள் வந்து வெளி இடத்துல அன்பை தேடுறது. அப்பா அம்மா அன்பு செலுத்தலை அப்படின்னா யார் அன்பு செலுத்துறாங்களோ அந்த இடத்துல குழந்தைகள் போய் விடுவார்கள். அன்பினுடைய குறைபாடே காதலுக்கு காரணம், அன்பினுடைய குறைபாடே குடிக்கு காரணம். அந்த வீட்டில் வடமேற்குல படிக்கட்டு இருந்திருக்கும், அந்த வீட்டில் வடமேற்குல பாத்ரூம் போட்டிருப்பாங்க, அந்த வீட்டில் வடமேற்குல படிக்கட்டுக்கு கீழே ஒரு பாத்ரூம் இருந்திருக்கும். இதெல்லாம் இருந்தால் காதல் திருமணம் நிச்சயமாக ஷோர் ஷார்ட்டாக நடக்கும். அந்த வீட்டில் அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தைக்கு அன்பு செலுத்தலைன்னா அங்கே காதல் திருமணம் நிச்சயமாக உண்டு. அந்த ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் தான் லவ்வர்ஸு.
ஓ, இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்தா அந்த மாதிரி அமைப்பு.
ஆமாம், செவ்வாய் 8ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்த்தாலும் சரி, சுக்கிரன் 7ஆம் பார்வையாக செவ்வாயை பார்த்தாலும் சரி, செவ்வாய் சுக்கிரன் ஒன்றா இருந்தாலும் சரி லவ்வர்ஸ்.
இது கூட வேற ஏதாவது கிரகம் காம்போ, ராகு கேது அந்த மாதிரி வந்துருச்சு.
கோச்சார சனி பார்த்தான்னா லவ்வை கெடுத்துருவான், இவ்வளோதான் விஷயம்.
சரி.
சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தா அதுவும் லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். இது மாதிரியான கிரக சேர்க்கை இருந்தால் அந்த வீட்டில் அந்த jathagam வந்து லவ் பண்றாங்களா அப்படின்னு தாராளமாக கேட்கலாம்.
ம் ம்
இது மாதிரியான ஒரு அமைப்பு வாஸ்துபடி வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல இருந்தால் அந்த வீட்டில் கன்னி பெண் இருந்தால் அந்த பொண்ணை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேற எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு விம்சோத்திரி தசான்னு எடுத்துக்கோங்க. மேஷராசி, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதில் மேஷ லக்னம் மேஷ ராசியை லவ் பண்ணுறது வேஸ்ட்டு, அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தை லவ் பண்ணிடலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க நிச்சயமாக லவ் பண்ணியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் லவ் உண்டு, நிச்சயமாக உண்டு, ஷோர் ஷார்ட்டாக உண்டு.
கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. ம்
கும்பராசி கும்ப லக்னம் நிச்சயமாக லவ் பண்ணியிருப்பாங்க, காதல் திருமணம் நிச்சயமாக செஞ்சிருப்பாங்க, நடந்திருக்கும்.
ம் ம் ம்.
கும்ப லக்னம் சிம்ம லக்னம், கும்பராசி சிம்ம ராசி தாராளமாக கேட்கலாம், ஃபர்ஸ்ட் லவ் உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஜாதகத்தையே எடுத்து பார்க்க வேண்டாம், அவன் ஜாதகத்தில் நீங்கள் சொல்லலாம் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லலாம், chandran sukran காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லலாம். இதே துலா ராசி விசாக நட்சத்திரம் லவ் உண்டு, தனுசு ராசி தனுசு லக்னம் லவ் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களை அவங்க லவ் பண்ண மாட்டாங்க, விருச்சிக ராசிக்காரங்களை வேற ஒருத்தர் யாராவது விரும்பி இருப்பாங்க, லவ்வை சொல்லியிருப்பாங்க, இவங்க அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஜாதகத்தையே பார்க்காம சொல்லலாம், வீட்டு அமைப்பு வச்சே சொல்லலாம் லவ் இருக்கா இல்லையான்ட்டு. மீன ராசி ரேவதி நட்சத்திரம், மீன ராசி உத்திரட்டாதி, மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம்.
ம். ம்.
லவ் பண்ணாலும் செட் ஆகாது. அவங்கள வேற ஒருத்தன் தான் லவ் பண்ணியிருப்பான், இவங்க பாட்டு அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஊரை சுற்றிட்டு வருங்க, நம்மளை யார் லவ் பண்ணுறாங்கன்னே தெரியாமல். இது மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஒரு சில ராசி நட்சத்திரங்களை நீங்கள் டைரெக்டாகவே கேட்கலாம். சார் ரிஷப ராசியா, சார் சிம்மமா, சிம்ம லக்னமா, துலா ராசியா, அல்லது தனுசு ராசி தனுசு லக்னமா, கும்ப ராசி கும்ப லக்னமா, நிச்சயமாக லவ்வை கிராஸ் பண்ணியிருப்பான் மேடம்.
அப்ப இந்த பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் நிச்சயமா லவ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா? மிதுனம், கடகம், மகரம்.
ஏன் வாய்ப்பு இல்லைன்ற அந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து, சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து
ஓ! ஓகே. அப்படி இருந்தாலும் இருக்கு.
அப்படி இருந்தா ஓடி போறக்கூடிய சான்ஸ் உண்டு.
ஓகே.
வடமேற்கு மூலையில உள் படிக்கட்டு வந்துருச்சு மேடம்,
ம்.
ஜாதி மாதிரி திருமணம் பண்ணுவாங்க. இவ்வளவுதான் விஷயம் வாஸ்துல.
ஓகே.
வடமேற்கு மூலையில படிக்கட்டு வந்து பில்லர் போட்ட படிக்கட்டு வந்து அதுக்கு கீழே பாத்ரூம் வந்துருச்சுன்னா தாராளமாக கேட்கலாம், மதம் மாறின திருமணமா ஜாதி மாறின திருமணமான்னு.
ம்.
ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு வளர்ப்பும் வாஸ்துல ஜாதகமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. சும்மா வந்து பேசலை, கிட்டத்தட்ட நிறைய வீடுகள்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ம். இப்ப நிறைய தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஓடி இருக்கும் பல வருஷம். சடனா அந்த தொழிற்சாலையை இழுத்து மூடி இருப்பாங்க, சீல் வச்சிருப்பாங்க. இதற்கு என்ன வாஸ்து குறைபாடு தான் காரணமா?
நிச்சயமா
அப்படி இருந்திருந்தா அது ஏன் பல வருஷமா நல்லா ஓடி இருக்கணும்?
சூப்பர் கேள்வி. காம்பவுண்டில் பிரச்சனைனாலே தொழிற்சாலை இழுத்து மூட வேண்டியது தான். இப்போது நல்லா ஓடிட்டு இருக்கு மில்லு கோயம்புத்தூர் பக்கம், அந்த மில்லு வடகிழக்கில் கொஞ்சம் அப்படி இழுத்துருப்பான், டல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
அல்லது தென்கிழக்கில் கொஞ்சம் இழுத்துருப்பான், ஏதாவது இபி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்கும். தென்மேற்கில் கொஞ்சம் இழுத்துருப்பான், ஒர்க்கர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும். வடமேற்கில் கொஞ்சம் இழுத்துருப்பான், ஏதாவது இழுத்து ஒரு ஷீட்டு கீட்டு போட்டிருப்பான் நிழலுக்கு போடுவோன்ட்டு. அங்கே என்ன ஆகும்னா ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துடும்.
ம்.
அது பெரிய சின்ன பிரச்சனை பெரிய காட்டு தீ மாதிரி வளர்ந்து கடைசியில் மில்லை இழுத்து மூடிடுவாங்க. இவ்வளோதான் விஷயம்.
ஸோ நல்லா போயிட்டு இருக்கிற எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு அமைப்பு சரியா பார்க்காம செஞ்சால் பாதிப்பு.
இப்போ ஆமாம், நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஒரு ஃபோர்டு நிறுவனம்னு வச்சுங்க, இல்லை ஒரு மிகப்பெரிய நிறுவனம் பேர் சொல்ல வேணாம், அந்த இடத்துல காம்பவுண்டு வந்து சதுரமோ செவ்வகமோ இல்லாமல், அல்லது அந்த ஃபேக்ட்ரி சதுரமோ செவ்வகமோ இல்லாமல், ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட செக்ஷனை சொல்கிறேன், புதுசாக ஒரு இடத்துல இழுத்து விட்டுடுறாங்க, வடகிழக்கில் கொஞ்சம் கோஸ் வச்சிடுறாங்க, தென்மேற்கில் கோஸ் வச்சிடுறாங்க அப்படின்னு புதுசாக ஒரு சின்ன ஷீட்டு இழுத்தா கூட அது பிரச்சனை தான், பாதிப்பு தான்.
எவ்வளவு நாலேஜ் இருந்தாலும் அதற்குண்டான வேலையை அது செய்துவிட்டு போய்விடும்.
இப்போ வந்து அடுத்ததாக இந்த கர்ம தோஷம் அப்படின்னா என்ன, இது எதனால ஏற்படுது?
நல்ல விஷயம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. கர்மதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் 1 4 7 10 சனி இருந்தா, லக்னத்திலிருந்து 1 4 7 10 சனி இருந்தாலோ, பிறப்பு ஜாதகத்தில், அல்லது வந்து சனி ஆட்சியாக இருந்தாலோ, அல்லது சனி வந்து உச்சத்தில் இருந்தாலோ, அல்லது சனி வந்து கன்னியில் இருந்தாலோ, தனுசுல இருந்தாலோ, மீனத்தில் இருந்தாலோ, மிதுனத்தில் இருந்தாலோ அவர்களுக்கு கர்மதோஷ ஜாதகம்னு பேர்.
பிறப்பு ஜாதகத்தில்.
நான் சொன்ன இடத்துலலாம் ராகுவோ கேதுவோ சனியும் சேர்ந்திருந்தா விஷகர்ம தோஷம்னு பேர். இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாஸ்து ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா திருமண தடை ஏற்படுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நல்லா படிச்சிருக்கான் வேலை கிடைக்கல, அறிவே இல்லாதவங்களாம் நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணும்போது நமக்கு செம கடுப்பாக இருக்கும். அதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தாலும் காசி தான் பரிகாரம்.
காசிக்கு போகணும்.
காசி தான் பரிகாரம்.
ம்
ஷோர் ஷார்ட்டாக காசி தான். அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் கர்மதோஷம் இருக்குது, 1 4 7 10 சனி இருக்காரு, ஆட்சியில் உச்சத்தில் சனி இருக்காரு, அது கூட வந்து ராகுவும் கேதுவும் சேர்ந்துருச்சு, விஷ கர்ம தோஷம், எங்கே போனாலும் எடுக்கலை, நான் வந்து 10 தடவை காளாஸ்திரி போயிட்டேன், 10 தடவை திருநாகேஸ்வரம் போயிட்டேன், சிறுவாபுரி முருகன் கோவிலே பக்கத்துலேயே பாய் போட்டு படுத்து தூங்கிட்டேன், எனக்கு நடக்கலை, 7 வாரம் போக சொன்னால் 8 வாரம் போக சொன்னால் நடக்கலை, இதெல்லாம் நடக்கலைன்னா நான் சொன்ன இடத்துல சனி இருக்குது அப்படின்னா அவர்கள், அல்லது சனியை கூட விட்டுருங்க, இவ்வளவும் நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன் சார், எனக்கு எதுவுமே நடக்கலை, ஜீரோவாக இருக்கேன் அப்படின்னா அவர்கள் என்ன செய்யணும்?
ம் ம்
வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, வடகிழக்கில் வாட்டர் டேங்க் இருக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது சார், எங்கள் அப்பா இருந்தும் தண்டமாக இருக்கார் சார் அப்படின்றவங்கெல்லாம் காசி சென்று அந்த காலபைரவர்கிட்ட உத்தரவு வாங்கணும், நான் காசிக்கு வரேன்னு. இல்லைன்னா டிக்கெட்டே போட முடியாது. காலபைரவர்கிட்ட மனசார வேண்டி காசிக்கு வரேன்னு வேண்டி காசிக்கு போயிட்டு காசி விஸ்வநாதரை, விசாலாட்சியை, அன்னபூரணியை, காலபைரவரை ஈவினிங் 6 o'clock Dashashwamedh காட்டில் கங்கா ஆரத்தியை பார்த்துட்டு, அல்லது அதற்கு முன்னாடி அந்த படித்துறையில் மணிகர்ணிகா காட்டில் 24 மணி நேரமும் பிணம் எரிந்து கொண்டே இருக்கும். அங்கே நிறைய பண்டிதர்கள் இருப்பாங்க, தமிழ் பேசுவான், மலையாளம் பேசுவான், எல்லா மொழியும் பேசுவாங்க. அவர்கள்கிட்ட நீங்கள் போயிட்டு இது மாதிரி நான் ஒரு கர்மதோஷம் பண்ணணும் அப்படின்னா 21 பிண்டம் வச்சு அவர்கள் அந்த கர்மதோஷத்தை செய்வாங்க.
அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது.
கர்மத்தை முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, பிண்டம் வைத்து திதி கொடுப்பது.
ஓகே, அங்க போய் இந்த ராமேஸ்வரத்துல பண்ற மாதிரி அங்க போய் பண்றது.
நிச்சயமாக ராமேஸ்வரத்தை விட காசி பெஸ்ட்டு, கயாவை விட காசி பெஸ்ட்டு.
ம்
எல்லாரும் போய் விஷ்ணு பாதத்தில் பண்ணால் பெஸ்ட்டுன்னுவாங்க.
ம் ம்.
என்னுடைய ரிசர்ச்சில் காசி பெஸ்ட்டு. நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு திருமணம் ஆச்சு. நான் அதை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு மனிதனாக நடமாட ஆரம்பித்தேன். நான் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் பிஇ, எம்டெக்கு, எல்எல்பி, அதுக்கப்புறம் மெயின் ஃப்ரேமு, உலகத்தில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் படிச்சுட்டேன். அதை படித்ததுக்கெல்லாம் இப்போ தான் யூஸ் ஆகுது.
சிவபாதத்துல தான் போய் பண்ணணும்.
சிவபாதம் கிடையாது, காசி விஸ்வநாதர் கோவிலில் மணிகர்ணிகா காட்டில் தான் பண்ணணும்.
ம். காட்டுல தான். ம்.
பிரதமர் நரேந்திர மோடி நாட்டை என்ன பண்ணாருனோ, நல்லது பண்ணாரோ, இது பண்ண, அதை பற்றிலாம் நம்ம பேச விரும்பலை. ஆனால் காசி கோவிலை உச்சகட்ட பிரம்மாண்டமான ஒரு அழகை பண்ணியிருக்கார் அந்த மனுஷன். அயோத்தியை எப்படி அழகு பண்ணியிருக்காரோ அதை விட 100 மடங்கு அழகு என்ன பண்ணியிருக்காருன்னா காசி விஸ்வநாதரை அழகு பண்ணியிருக்காரு.
காசி விஸ்வ. ம்
5-6 பக்கத்துலேருந்து கியூ வருது. ஈஸியாக தரிசனம் பண்ணிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரலாம். மணிகர்ணிகா காட்டு படித்துறை அவ்வளோ அழகாக இருக்குது. கேதார் காட்டு படித்துறை அவ்வளோ அழகாக இருக்குது. தசஸ்வ மேதா காட்டில் போய் நின்று நம்ம கங்கா ஆரத்தி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய படகுல நின்று பார்த்தா அந்த கங்கா ஆரத்தி கங்கைக்கு எடுக்கிற மாதிரி இல்லை, நமக்கே எடுக்கிற மாதிரி இருக்குது கங்கா ஆரத்தி.
ம்.
அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பண்ணிட்டு வரும்பொழுது கர்மதோஷம் நிவர்த்தி ஆகிறது.
நம்மளுடைய கர்மா அங்க போயிட்டு நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு வரோம்.
ஆமா, நிச்சயமாக கர்மதோஷம் நிவர்த்தி ஆகிறது. நம்மளா யூகிச்சுக்கிறோம், பிணமா எரியிறோம், நம்ம 21 பிண்டம் நமக்கே வைக்கிற மாதிரி யோசிச்சுக்கணும்.
ஓகே.
இதெல்லாம்
இதெல்லாம் நமக்கு நம்மளே செஞ்சு நம்ம கர்மாவை ஒழிச்சிட்டு வரோம்.
நம்மளே நம்மளே செஞ்சு கர்மாவை விலக்கி கொள்வது போல், ரீபர்த் மாதிரி.
ஒரு ரீபர்த் மாதிரி அங்க போயிட்டு வரோம்.
சூப்பராக சொன்னீங்க. இதுதான் விஷயம், இதுதான் காசி parikaram, இதுதான் வந்து கர்மதோஷ parikaram, இதுதான் வந்து விஷ கர்மதோஷ பரிகாரமே. இது இவ்வளோதான். அந்த 21 பிண்டம் வைக்கும்போது நம்ம என்ன ஒரு 10 பேர் சொல்லலாம் முன்னோர்கள், அதுக்கப்புறம் சொல்ல முடியாது.
ஆமா,
நான் ஒரு 10 பேர் சொன்னேன், அதுக்கப்புறம் சொல்ல முடியல, முன்னோர்கள் பேர் தெரியல.
தெரியாது. ஆமா.
சரி, நம்ம எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு பேர் சொன்னேன், ஜெயலலிதா அம்மா பேர் சொன்னேன், கலைஞர் சொல்லலாம், கலைஞர் கருணாநிதி பேர் சொன்னேன், எஸ்பிபி ஐயா பேர் சொன்னேன்.
ஓ, அப்படி கூட நம்ம சொல்லலாமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேரு, சொந்தக்காரங்க பேரு. <laughs>
நமக்கு யாரை பிடிக்குதோ, யார் இறந்துட்டாங்களோ அவங்க பேரை சொல்லலாம்.
ஓகே
அப்போ 21 பிண்டத்துக்கு ஒரு 10 பேர் தான் நம்ம சொல்ல முடியும் வீட்டில் இருக்கவங்கள.
ஓகே. இந்த 21 பெண்களுக்கும் பேரு.
அடுத்த 11 பேர் தெரியாதுல்ல, சும்மா எடுத்து எப்படி வைக்கிறது?
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
இதெல்லாம் நான் செய்து விட்டு வருகின்ற பொழுது நமக்கு நிறைய முன்னோர்கள் ஆசி கிடைக்கிறது.
ம் ம்
நிச்சயமாக நடக்குது மேடம்.
ம்
காசி parikaram மிகப்பெரிய உச்சகட்ட parikaram அது. நான் நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸு, என்னுடைய எல்லாருக்குமே நான் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு சொன்னேன். கல்யாணமே ஆகலையா, ஒன்று டைரெக்டாக திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமியை பாரு, இல்லை அங்கே போய் ஆகலையா, அந்த ஆள் நடத்தி வைக்கலையா, காசிக்கு போ, 21 பிண்டம் வச்சு parikaram பண்ணு, அந்த விஸ்வநாதரை கழுத்தை பிடிச்சி கேளு, நிச்சயமாக கொடுப்பான் அந்த ஆள்.
ம் ம்.
வந்த 7வது மந்த்து நிச்சயதார்த்தம் ஆகிடும். கல்யாணமே ஆகலை, 40 வயசு ஆகுதுன்னா காசிக்கு போய் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தால் அடுத்த 7வது மாசத்துல நிச்சயதார்த்தம் ஷோர்.
இதுதான் கர்மதோஷத்தினுடைய விஷயம். வேற எங்க நீங்க போய் கர்மதோஷம் பண்ணாலும் நடக்காது. ராமேஸ்வரத்தில் பண்ணாலும் நடக்காது, திருப்புல்லானியில் ஜெகநாத அந்த கோவிலில் போய் பண்ணாலும் நடக்காது, காசியில் மட்டும்தான் எடுக்கும். வந்து சார் நான் வந்து மிகப்பெரிய கடன்காரனாக இருக்கேன், மிகப்பெரிய லைஃப்பில் ஜெயிக்க முடியல, இதெல்லாம் நாங்கள் எப்படி சார் ஜெயிக்கிறது, எப்படி நான் அந்த கடனை வந்து கட்டிட்டு வெளியில் வர்றது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயர்தர மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய உச்சகட்ட ஒரு விஷயம் என்னவென்னா, பழனி கோவிலுக்கு போங்க, பழனி ஆண்டவன்கிட்ட மன்றாடி கேளுங்க, மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியாக சுவாமியை பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டு வாங்க, நிச்சயமாக உறுதியாக கடன் அடையும். திருப்பதியில் முடி கொடுத்தா கர்ம கடன் கழியும், பழனியில் முடி கொடுத்தா நம்மளுடைய இஎம்ஐ கடன் அடையும் சார்.
சார், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். வாஸ்து மட்டும் சார்ந்து இல்லை, நிறைய வந்து நல்ல கோவில்கள், கர்மாவை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள பதிவாக தான் இருந்தது. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றி மேடம்.